மக்கள் நகருங்க, பச்சை விளக்கு பொருந்திய கேமராக்கள் உங்களுக்கு வழிகாட்டும், ஒரு பச்சை விளக்கு பொருந்திய சிசிடிவி கேமராக்களை, ட்ரோன் கேமராக்களை உடனடியாக பறக்க விட்டு எல்லைகளை நோக்கி ஒரு 10-20 கேமராக்களை நகர்த்தி அந்த பச்சை விளக்குகள் பறந்து கொண்டிருக்கக்கூடிய இடம் நோக்கி மக்கள் நகருங்க இப்படி சொல்லியிருந்தா 15 நிமிஷத்துல அந்த கூட்ட நெரிசல் இருந்து விடுபட்டிருக்கும், விடுபட்டு மக்கள் காக்கப்பட்டிருப்பாங்க. அனைவருக்கும் வணக்கம். இது கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி, நாம் தமிழர் கட்சி. எங்கு யாருக்கு கெடுதல் நடந்தாலும் முதல் குரலாக அண்ணன் சீமான் அவர்கள் குரல்தான் அவர்களுக்காக ஒலிக்கும் தமிழ்நாட்டில். அந்த வழியில் முதல்வர் அவர்கள் கர்நாடக மாநிலத்தில் சில அமைப்புகளால் விமர்சிக்கப்பட்ட போது அண்ணன் சீமான் அவர்கள் தான் முதல் குரல் கொடுத்து கண்டனம் தெரிவித்தார். அதுபோல ஐயா கமலஹாசன் அவர்களுக்காகவும் குரல் கொடுத்தது அண்ணன் சீமான் தான். இதுபோல இன்னும் நிறைய சொல்லலாம். அந்த வழியிலே இருட்டில் மறைந்திருக்கும் நியாயங்களை வெளிச்சம் போட்டு காட்டுவது நமது கடமையாக இருக்கிறது. இப்போ ஐயா விஜய் அவர்கள் கரூர் நிகழ்வு ஒரு சோக நிகழ்வு, மிகவும் சோக நிகழ்வு. அந்த நிகழ்வில் விஜய் மீது குற்றம் சுமத்தி ஒரு சாரார், நமது தமிழ்நாடு அரசின் மீது குற்றம் சுமத்தி ஒரு சாரார், திமுக கட்சியின் மீது குற்றம் சுமத்தி ஒரு சாரார், சிலர் காவல்துறை மீது குற்றம் சுமத்தி இருக்கிறார்கள். இவ்வாறு பலவிதமான கருத்துக்கள் பேசப்பட்டு முடிந்துவிட்டது. அது சரி தவறு என்கிற நிலைக்குள் நாம் போகவில்லை. நாம எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி, சரி இந்த 41 பேர் இறந்துட்டாங்க விட்டுருவோம், இனியும் இந்தியாவுக்குள்ள எங்கேயாவது இதே போல ஒரு 41 பேரோ 50 பேரோ இறந்து போறாங்கன்னு கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்து போகிறார்கள் என்று வைப்போம். இதே போல 10,000 பேர் வருவதாக எழுதி கொடுத்திருந்தார்கள், ஆனால் வந்தது 30,000 பேர் வந்து விட்டார்கள். எனவே அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தவர்கள் தான் இந்த தவறுக்கு மிக பெரும் காரணம் என்று கூறி தப்பித்துக் கொள்ளுவோமா? காவல்துறையும் அரசாங்கமும் இவ்வாறு கூறி தப்பித்துக் கொள்ளுமா? அல்லது அதுபோல கூட்ட நெரிசல்கள் ஏற்படுவதற்கு முன்னதாகவே சுதாரித்து கொண்டு மக்களை காப்பதற்கு முயற்சி செய்யுமா? இது நாம் எழுப்பும் கேள்வி. அனுபவம் என்பது யாரிடம் இருக்கும்? மகாராஷ்டிரால 2005 மகாராஷ்டிராவில் 350 பேர் இறந்திருக்கிறாங்க கூட்ட நெரிசல்ல. கேரளத்துல இதே மாதிரி இறந்திருக்கிறாங்க. 2005 IPL cricket போட்டி கிரிக்கெட்டில் வெற்றி பெற்ற நபர்களுடைய கொண்டாட்டம், அதுல வந்து 2008 இறந்து போறாங்க, கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்து போகிறார்கள் என்று வைப்போம்.
இதே போல 10,000 பேர் வருவதாக எழுதி கொடுத்திருந்தார்கள். ஆனால் வந்தது 30,000 பேர் வந்து விட்டார்கள். எனவே அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தவர்கள் தான் இந்த தவறுக்கு மிக பெரும் காரணம் என்று கூறி தப்பித்துக் கொள்வோமா, அல்லது அதுபோல கூட்ட நெரிசல்கள் ஏற்படுவதற்கு முன்னதாகவே சுதாரித்து கொண்டு மக்களை காப்பதற்கு முயற்சி செய்யுமா? இது நாம் எழுப்பும் கேள்வி. மகாராஷ்டிரால 2005இல் மகாராஷ்டிராவில் 350 பேர் இறந்திருக்கிறாங்க கூட்ட நெரிசல்ல. கேரளத்துல இதே மாதிரி இறந்திருக்கு. அதுல வந்து 2008இல் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற நபர்களுடைய கொண்டாட்ட நிகழ்வு, அதுல 11 பேர் இறந்திருக்கிறாங்க. ஹத்ராஸ்ங்கிற இடத்துல மத வழிபாடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல 2024ல 100க்கும் அதிகமானவர் இறந்திருக்கிறாங்க கூட்ட நெரிசலில் சிக்கி. இந்த அனுபவம் எல்லாம் யாரிடம் இருக்க வேண்டும்? ஐயா விஜய் அவர்கள் இந்த அனுபவத்தை எல்லாம் தொகுத்து எடுத்து வைத்திருக்க வேண்டுமா? அரசிடம் இந்த அனுபவங்கள் இருந்திருக்க வேண்டுமா? அரசிடம் இருந்து அரசு அதன் மூலம் வழிகாட்டி சரி செய்திருக்க வேண்டுமா என்கிற கேள்வியை நம்ம இந்த இடத்துல முன்வைக்கிறோம். இப்போ அந்த கரூர்ல சொல்ல போனா 10,000 பேருங்கிறது அந்த இடத்துக்கு மிக அதிகமான எண்ணிக்கை. அப்படி என்றால் அந்த 10,000 பேரையும் கண்காணிக்கிறதுக்கு எத்தனை கண்காணிப்பு நிலையங்கள் வைக்கப்பட்டிருந்தது? கண்ட்ரோல் ரூம் எத்தனை வச்சிருந்தோம்? அறிவியல் முன்னேற்றம் அடைஞ்சாச்சு, நம்ம நிறைய அறிவியல் முன்னேற்றம் அடைஞ்சாச்சு. இன்னும் குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஊட்டின மாதிரி தான் நமக்கு தோணுது. எத்தனை சிசிடிவி கேமராக்கள் பறந்துருக்கணும்? 500 பேர் கூட வேண்டிய இடத்துல 1000 பேர் கூடியிருக்கிறாங்க. பாதைகள் அடைக்கப்பட்டு விட்டது. சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிச்சுட்டே இருக்கணும். கண்ட்ரோல் ரூம்ல இருந்து கண்காணிச்சுட்டே இருந்திருக்கணும். பாதைகள் அடைக்கப்பட்டுட்டே வந்துகிட்டு இருக்குது, இது ஆபத்தான விஷயம், மிகவும் ஆபத்தான ஒரு சூழலை நோக்கி போய்கிட்டு இருக்குது. 500 பேர் இருக்கிறாங்கன்னா அந்த இடத்த சுத்தி 10 அடி அகலத்துக்கு பாதை இருக்கணும். அந்த பாதை அது போல இல்ல, 1000 பேர் கூடி நிக்கிறாங்க, கூட ஒரு 5000 பேர் சேர்ந்து கூடி நிக்கிறாங்க, இது மிகப்பெரிய ஆபத்து. சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிச்சு உடனடியா அதுல இருந்து அறிவிப்புகள் வெளியாக வந்துகிட்டே இருந்திருக்கணும். எல்லைகளை நோக்கி மக்கள் நகருங்க, பச்சை விளக்கு பொருந்திய கேமராக்கள் உங்களுக்கு வழிகாட்டும், ஒரு பச்சை விளக்கு பொருந்திய சிசிடிவி கேமராக்களை, ட்ரோன் கேமராக்களை உடனடியாக பறக்க விட்டு எல்லைகளை நோக்கி ஒரு 10-20 கேமராக்களை நகர்த்தி அந்த பச்சை விளக்குகள் பறந்து கொண்டிருக்கக்கூடிய இடம் நோக்கி மக்கள் நகருங்க இப்படி சொல்லியிருந்தா 15 நிமிஷத்துல அந்த கூட்ட நெரிசல் இருந்து விடுபட்டிருக்கும். விடுபட்டு மக்கள் காக்கப்பட்டிருப்பாங்க. 2 நிமிஷத்துல 1 நிமிஷத்துல சாக மாட்டாங்க, மனுஷன் சாக மாட்டான். அப்ப இது போல நடந்து கொண்டிருக்கிறது என்பதை முன்னெச்சரிக்கையாக கண்காணிக்க வேண்டிய கடமை, அந்த பொறுப்பு யாருக்கு இருக்கிறது?
அரசு இது போன்ற முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டிய நடவடிக்கைகளை செய்ய வேண்டுமா, அல்லது 10,000 பேர் வரக்கூடிய இடத்துல நாங்க இந்த நிகழ்வு நடந்து முடிஞ்ச பிறகுதான் பார்க்கிறோம் 25,000 பேர் வந்திருக்கிறாங்க, அதனால இந்த நிகழ்வு இந்த இடத்துல இவ்வளவு கூட்ட நெரிசல் ஆகி மக்கள் இறந்து போனார்கள் என்று சொல்வது சரியானதாக இருக்குமா என்கிற கேள்வியை மக்களுக்கு வைக்கிறேன். மிகவும் முன்னேறிய அறிவியல் உலகத்தில் நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுபோல கூட்டங்களில் அதிகப்படியான ட்ரோன் கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டு அது வந்து கண்ட்ரோல் ரூம் அப்படின்னு சொல்லி வச்சு அங்கிருந்து நம்ம பார்த்துட்டே இருந்திருக்கணும். அப்படி இருக்கும்போது 500 பேர் சேர்ந்து நிற்கிறோம் ஒரு இடத்துல. 500 பேரை தாண்டின உடனே ஒரு 10 அடி அகலத்துக்கு பாதைகள் நீளமாக கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த பாதைகள் அடைக்கும் தருவாயில் உடனடியாக அவசர நிலை அங்க பிரகடனப்படுத்தி சிசிடிவி கேமரா அந்த ஒலிபெருக்கி மூலம் தகவல்களை பரிமாறி அந்த இடத்திலிருந்து அகன்று போங்க, எமர்ஜென்சி சொல்றதுக்கு என்ன? இவ்வாறு சொல்லி இனியாவது இனி அடுத்தடுத்து வரக்கூடிய கூட்டங்களில் இது போன்ற அறிவியல் முறைகள் பின்பற்றப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. நாம் தமிழர்.